இந்த எவர்கிரீன் ஹீரோயின் சீரீஸ்ல இந்த வாரம் நாம பார்க்க போறது நடிகை தேவயானி. நான் பரபரப்பா நடிச்சிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு கல்யாணம் பண்ணேன். அது இவ்வளோ பெரிய பேசு பொருளா மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த நேரத்துல அடடா உன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துக்கிட்டியேம்மா அப்படின்னு பலரும் சொன்னாங்க. ஆனா நடிச்சு பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் போதுமா, மனசுன்னு ஒன்று இருக்கே, அதனாலதான் என் வாழ்க்கைக்கு சரின்னு பட்ட முடிவை சரியான நேரத்தில் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திடீர் திருமணம் பத்தின அந்த கேள்விக்கு நடிகை தேவயானி கொடுத்த நெத்தியடி பதில் இது. ஆமாங்க, சினிமாவில் டாப் ஹீரோயினா இருந்தப்பவே தான் நேசிச்ச இயக்குனர் ராஜகுமாரனோட அன்புக்காக சினிமா, வீடு, உறவுன்னு எல்லாத்தையுமே உதறிட்டு காதலுக்கு மரியாதை செஞ்சவங்க தான் நம்ம நடிகை தேவயானி. பப்ளியான முகம், முல்லைப்பூ நிறம், கியூட்டான சிரிப்பு, நடிப்பு மற்றும் நடனம்னு சினிமாவுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பக்காவா பொருந்தி போகிற திறமைன்னு Tamil Cinema வில் தனக்குன்னு நிலையான இடம் பிடிச்ச தேவயானியின் அழகான திரைப்பயணத்தை பத்தி இப்போ இந்த வீடியோல அப்படியே பார்க்கலாமா? தேவயானி மும்பையில பிறந்தவங்க. இவரோட மூத்த தம்பி தான் நடிகர் நகுல். தேவயானி குழந்தையா இருந்தப்போ இவங்களோட ஜாதகத்தை பார்த்த ஜோசியர் ஒருத்தர் எதிர்காலத்துல இந்த பொண்ணு பெரிய சினிமா ஸ்டாரா வரும்னு சொன்னாராமா. ஆனா அப்ப அந்த ஜோசியக்காரரோட பேச்சை தேவயானியோட பெற்றோர் நம்பவே இல்லையாமா. ஜோதிடர் சொன்னது போல கோயல் அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்துல நடிக்கிறதுக்கு தேவயானி கமிட் ஆயிருக்காங்க முதல் முறையா. ஆனா அந்த படம் முழுசா எடுக்கப்படாம பாதியிலேயே டிராப் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல ஷாத் பஞ்சோமிங்கிற பெங்காலி படத்துல தான் தேவயானி முதன் முதல்ல ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா ஒரு மராத்தி படத்துலையும் சில மலையாள படங்கள்லையும் நடிச்சவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தொட்டா சினுங்கி படம் மூலமா தமிழ்ல கால் பதிச்சாங்க. அந்த படத்துல தேவயானி நடிச்சது செம்ம கிளாமர் ரோல்ல. ஆனா தேவயானி அப்படி ஒரு கதாபாத்திரத்தின் மூலமா இங்க தமிழ் அறிமுகமானப்போ தமிழ் மக்கள் அதை ரசிக்கவும் இல்லை, ஏத்துக்கவும் இல்லை. சொல்ல போனா தேவயானிக்கே தான் நடிச்ச அந்த கேரக்டர் பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து பல இடங்கள்ல பேசியிருக்கக்கூடிய தேவயானி, தொட்டாச்சினிங்கி படத்துல நான் போட்டிருந்த கிளாமர் காஸ்டியூம்கள் எனக்கு சுத்தமா செட்டே ஆகல, குறிப்பா அது எனக்கு அப்ப கம்ஃபர்டபுளாகவும் இல்லை அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. கல்லூரி வாசல் படத்துல நடிகர் அஜித்தை ஒன் சைடா காதலிக்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க தேவயானி. அந்த படம் ஹிட் ஆகாததுனால இந்த முறையும் தமிழ் மக்கள் கிட்ட தேவயானிக்கு உரிய ரீச் கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இவங்க நடிப்புல காதல் கோட்டை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நடிகை தேவயானியை தமிழ் மக்கள் தங்கள் வீட்டு பொண்ணா வாரி அணைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்காமலேயே காதல் அப்படின்னு அது வரைக்கும் யாருமே யோசிக்காத வித்தியாசமான இந்த கான்செப்டை வச்சு இயக்குனர் அகத்தியன் எடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் காதல் கோட்டை. கோபம், அன்பு, காதல், இயலாமை, கழிவிறக்கம்னு எல்லாம் கலந்த ஒரு பொண்ணா கமலி அப்படின்ற அந்த கேரக்டர்ல அஜித்துக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்கன்னு சொல்றதை விட வாழ்ந்து அசத்தி இருப்பாங்க நம்ம தேவயானி. அதுலயும் ரயில்வே ஸ்டேஷன்ல தேவயானியும் அஜித்தும் சந்திச்சுக்கிற அந்த கிளைமேக்ஸ் காட்சி தேவயானியின் நடிப்பு திறமைக்கு ஒரு சரியான சாட்சி. இந்த படத்துல வரக்கூடிய நலம் நலமறிய ஆவல் அப்படின்ற அந்த பாட்டு அப்போதைய காதலர்களோட தேசிய கீதமாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் தேவயானிக்கு இருந்த இமேஜை எல்லாத்தையுமே மாத்தி ஹோம்லி குயினா மக்கள் மனசுல நிலையான இடத்தையும் இந்த காதல் கோட்டை தான் பெற்றுக் கொடுத்துச்சு. அப்போதைய இளைஞர்கள் தனக்கு வரப்போற மனைவி தேவயானி மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி சிலாகிச்சாங்க. காதல் கோட்டை படத்துல நான் கமிட் ஆனப்போ என் கையில வேற படங்கள் எதுவுமே இல்லை. அந்த படம் மட்டும் ஓடாம போயிருந்தா நான் சினிமாவை விட்டே விலகி இருப்பேன், எனக்குன்னு நிலையான சினிமா வாழ்க்கையும் இருந்திருக்காது அப்படின்னு நெகிழ்ச்சியா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க தேவயானி. அதுக்கப்புறமா முரளியோட பூமணி, ஜெயராம் கூட பெரிய இடத்து மாப்பிள்ளைன்னு சில படங்களை நடிச்சாங்க. இவங்க சினிமா கரியரையே வேற லெவலுக்கு கொண்டு போன இன்னொரு படம் தான் சூரியவம்சம். மனைவியை கலெக்டராக்கி அழகு பார்க்கிற முற்போக்கான கணவரா சரத்குமார், கணவரை தொழிலதிபராக உயர்த்தி பார்க்கிற அன்பு மனைவியா தேவயானி, மாவட்ட கலெக்டரா இருந்தாலும் மாமனாருக்கு மரியாதை கொடுக்கிற மருமகளா வாழ்றதுன்னு சூரியவம்சம் படத்துல நடிப்புல பயங்கரமா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க தேவயானி. இந்த படத்துல வரக்கூடிய நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது பாட்டு சாதிக்க துடிக்கிறவங்களுக்கு எனர்ஜி பூஸ்டரா தன்னம்பிக்கையை கொடுக்கும். இப்ப பார்க்கும்போது ஒரே பாட்டுல ஓஹோன்னு வராங்களே அப்படின்றதுக்கெல்லாம் முன்னோடியா அமைஞ்சதே அந்த பாட்டு தான். தமிழ் குடும்பங்களோட மனசுல நீங்காத இடம் பிடிச்சதோட முன்னணி நடிகையா உச்சத்துக்கும் போனாங்க இந்த சூரியவம்சம் படத்தின் மூலமா. இதை தொடர்ந்து நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்குன்னு மம்முட்டிக்கு ஜோடியா மறுமலர்ச்சியில நெகட்டிவ் டு பாசிட்டிவ் ரோல்ல நடிச்ச தேவயானி நடிகர் விஜய் கூட நினைத்தேன் வந்தாய் படத்துல காமெடி எமோஷன் வெரைட்டியா கலந்து கட்டி ஒரு சம நடிப்பை கொடுத்தாங்க. கல்லூரி வாசல், காதல் கோட்டை படங்களுக்கு அப்புறமா தொடரும் படத்துல அஜித்துக்கு ஜோடியா நடிச்சாங்க. தான் கணவர் மேல உச்சக்கட்ட பொசசிவ்னஸ் உள்ள ஒரு பெண்ணா நடிச்சு அந்த படத்துல மிரட்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அஜித் கூட அவங்க சேர்ந்து நடிச்ச படம் தான் நீ வருவாய் என. அதிகம் பேசாம தன்னுடைய கண்களாலையும் உடல் மொழியாலையும் மட்டுமே உணர்வுகளை வெளிப்படுத்துகிற கேரக்டர் தேவயானிக்கு அவ்வளோ அழகாக பொருத்தி போயிருக்கும். பார்த்திபன் மற்றும் அஜித்துக்கு நடுவில் தன்னுடைய பாத்திரத்தை ரொம்ப லாவகமாக ஹேண்டில் பண்ணி நடிச்ச தேவயானி பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன்னு இளைஞர்களை முணுமுணுக்க வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளோட இறுதியில Tamil Cinema வில் தவிர்க்க முடியாத ஹீரோயினா இருந்தாங்க தேவயானி. அவங்களோட முக்கியத்துவத்தை கவித்துவமா சொல்ற மாதிரி தித்திக்கும் தேவயானி தினம்தோறும் தேவைதான் நீ அப்படின்னு வல்லரசு படத்துல காதலால கசிந்துருகி பாடி நடிச்சிருப்பாரு நடிகர் விஜயகாந்த். Tamil Cinema ஹிட் ஜோடிகள்ல சரத்குமார் தேவயானிக்கு முக்கிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியவம்சம் படத்துக்கு பிறகு மூவேந்தர், பாட்டாளி, சமஸ்தானம், ஒருவன், தென்காசி பட்டினம்னு நிறைய ஹிட் படங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சாங்க. இப்படி ஹோம்லி ஹீரோயினா கலக்கிட்டு இருந்த தேவயானி பாரதி திரைப்படத்துல மகாகவி பாரதியாரோட மனைவி ரோல்ல நடிச்சது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம். குடும்பத்தை கவனிக்காம நாடு விடுதலைன்னு மட்டுமே வாடுற கணவனை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு உள்ளுக்குள்ளேயே புழுங்குற அந்த செல்லம்மாவோட நடிப்புக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சிறந்த நடிகைக்கான விருதும் கிடைச்சது. பாரதி படத்துக்கு அப்புறமா நடிகர் ஜெயராமுக்கு ஜோடியா இவங்க நடிச்ச தெனாலி படமும் தேவயானிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. அதோட தொடர்ச்சியா நடிகர் விஜய்க்கு ஜோடியா ஃப்ரெண்ட்ஸ் படத்துலையும் நடிச்சு அசத்துனாங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆனந்தம், ஏன் புருஷன் குழந்த மாதிரி, கோட்டை மாரியம்மன், அழகி, பஞ்சதந்திரம்னு நிக்க நேரம் இல்லாம பல படங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க தேவயானி. தேவயானியோட ஒரிஜினல் வாய்ஸ் குழந்தை பேசுறது மாதிரி கியூட்டா இருக்கும். அதே போல பஞ்சதந்திரம் படத்துல தன்னோட ஒரிஜினல் வாய்ஸ்ல எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு இவங்க பேசிய அந்த ஒன்லைன் காமெடி இப்போ வரைக்கும் பெரிதாக பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. புகழோட உச்சத்தில் இருந்தப்பவே தேவயானி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாருமே எதிர்பார்க்காத திருப்பமாகவும் அந்த நேரத்தில் மிகப்பெரிய தலைப்பு செய்தியாகவும் மாறுனுச்சு. இயக்குனர் விக்ரமன் கிட்ட உதவி இயக்குனராக இருந்தவர் தான் ராஜகுமாரன். சூரியவம்சம் ஷூட்டிங்ல தேவயானிக்கு ராஜகுமாரன் தான் டயலாக் சொல்லி கொடுத்திருக்காரு. எந்த பாசாங்குமே இல்லாம ரொம்ப வெள்ளந்தியா ராஜகுமாரன் பேசின விதம் தேவயானிக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. பின்னாடி ராஜகுமாரன் தேவயானியை வச்சு நீ வருவாய் என படத்தை இயக்க அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் திரைப்படத்தை ராஜகுமாரன் இயக்கணுப்போ நடிகை தேவயானியும் ராஜகுமாரனும் காதலிக்க தொடங்கிட்டாங்க.
தேவயானி ராஜகுமாரன் காதலுக்கு தேவயானி குடும்பத்தில் பயங்கர எதிர்ப்பு வரவே இரண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷம் தேவயானி தன்னோட வீட்டை விட்டு வெளியேறி ராஜகுமாரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பின்னர் பலரும் பலவிதமாக இவங்க ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணாலும் தேவயானியும் ராஜகுமாரனும் தங்களுடைய காதல்லையும் அன்புலையும் கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தாங்க. காதல் திருமணத்தால் தன்னுடைய பெற்றோர் மற்றும் தம்பிகளோட அன்பை இழந்த தேவயானி அந்த வருத்தத்தெல்லாம் எதையுமே வெளில காமிச்சிக்காம குடும்பம் மற்றும் சினிமாவில் தொடர்ந்து கவனம் செலுத்தினாங்க. தன்னுடைய கணவருக்காக காதலுடன் படத்தை தயாரித்த தேவயானி அதில் ஹீரோயினாகவும் நடிச்சாங்க. அந்த படம் தோல்வி அடைஞ்சப்பவும் அவங்க உடைஞ்சு போயிடல. எஸ் ஜே சூர்யாவோட நியூ படத்தில் வளர்ந்த குழந்தைக்கு அம்மாங்கிற ரொம்ப டெலிகேட்டான கதாபாத்திரத்தை தேவயானி ரொம்ப ஸ்மார்ட்டாகவே ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் எஸ் ஜே சூர்யா சார் இந்த படத்தோட கேரக்டரை பற்றி என்கிட்ட சொன்னப்போ அம்மாவா நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் என் வீட்டுக்கே வந்து அந்த கேரக்டரோட முக்கியத்துவத்தை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறமா தான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் பற்றி ஒரு பேட்டியில் சொன்னாங்க தேவயானி. அழகி, கிரின்னு சில படங்களில் குணச்சித்திர நடிகையாகவும் கவனம் ஈர்த்த தேவயானி சன் டிவியில் ஒளிபரப்பான கோலங்கள் சீரியலில் நடித்து தமிழ் குடும்பங்களோட செல்ல மகளா ஏகோபித்த அன்பையும் வரவேற்பையும் பெற்றுக்கொண்டாங்க. நடிப்பு, குடும்பம்னு பரபரப்பான வேலைகளுக்கு நடுவில் தனியார் பள்ளி ஆசிரியையாகவும் சில காலம் அவங்க வேலை செஞ்சாங்க. குடும்பம் தான் இவங்களோட உலகம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கரியருக்கும் உரிய கவனமும் நேரமும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னோட குடும்பத்தையும் அழகாக கட்டமைச்சிருக்காங்க. அதில் அன்பான கணவர், இனியா, பிரியங்கானு கியூட்டான மகள்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற தேவயானி பொறுப்பான இல்லத்தரசியா வீட்டு நிர்வாகம் மொத்தத்தையும் திறம்பட செஞ்சு முடிக்கிறாங்க. சினிமாவோ சீரியலோ டீச்சிங் பணியோ எந்த வேலையை செஞ்சாலும் அதுக்கு என்னோட நூறு சதவீத உழைப்பை எப்போதுமே நான் கொடுப்பேன். இந்த உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும் தான் நான் இப்போ சினிமா கரியரில் பீக்கில் இல்லாதப்பவும் என்னை தொடர்ந்து மக்கள் மனசில் இருக்க வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது குறிப்பிட்டிருக்காங்க நம்ம அழகுமயில் தேவயானி. உண்மைதான், உழைப்பை விட உயர்வு தர ஒரு விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்கா என்ன? படங்களில் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாலும் சரி, நடிக்கலனாலும் சரி, கரியரில் பீக்கில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, எப்போதுமே தேவயானி தமிழ் குடும்பங்களோட பிரியத்துக்குரிய திரை தேவதையாக தான் இருந்துட்டு இருக்காங்க, எப்போவுமே இருப்பாங்க அப்படின்றது தான் விஷயமே. இப்போ தேவயானி அவர்களை பற்றி சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.